Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நேற்றுக்கு petta படத்தோட twenty fifth day celebration across Tamil Nadu பார்த்தீங்கன்னாக்கா நிறைய திரையரங்குகள் வந்து மாசா செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு சூப்பரான ஒரு தகவல் வந்து வெளியே இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் டாப் த்ரீ லிஸ்ட்ல வந்து இப்போ petta படம் நுழைஞ்சிருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஸோ பதினேழரை கோடிக்கு மேல வசூல் செஞ்சு இப்போ தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்கு. ஆல்ரெடி தேர்ட் பிளேஸ்ல இருந்த சர்க்கார் படத்தோட வசூல் சாதனை முறியடிச்சு இப்போ தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல டூ பாயிண்ட் படம் இருபத்தஞ்சு கோடிக்கு மேல வசூல் செஞ்சு டாப் லிஸ்ட்ல எப்போதுமே வந்து நிரந்தரமா ஒரு இடத்த பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். செகண்ட் பிளேஸ்ல பாகுபலி செகண்ட் பார்ட் இருக்கு, பதினெட்டு கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இப்ப அந்த ரெக்கார்டை petta படம் அதோடைய லைஃப் டைம் கலெக்ஷனை முடிக்கிறதுக்கு முன்னாடி சென்னை சிட்டில செகண்ட் பிளேஸ்ல இடம் பிடிக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் இருக்கு. எது எப்படியோ தேர்ட் பிளேஸ்ல இருந்த சர்க்கார் படத்தோட வசூல் சாதனை முறியடிச்சு இப்ப petta படம் டாப் த்ரீ லிஸ்ட்ல நுழைஞ்சிருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறனால டூ பாயிண்ட் டூ இப்போ டாப் த்ரீ பிளேஸ்ல ரஜினி சாருக்கு இரண்டு இடங்களை வந்து பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். So Vijay sir top third பிளேஸ்ல இருந்து இப்போ வந்து இறங்கி போயிருக்காரு. ஸோ டாப் த்ரீல அவரால் தக்க வச்சுக்க முடியலன்னு தான் சொல்லணும். அடுத்தது புக் my ஷோல போஸ்டர் ரிலீஸுக்கு அப்புறமேட்டா உயர ஓட்ஸ் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ டூ பாயிண்ட் படம் அந்த லிஸ்ட்லயே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தான் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ அஞ்சு புள்ளி எட்டு லட்சம் பேருக்கு மேல வந்து அங்க ஓட் போட்டிருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல சர்க்கார் படம் ரெண்டு லட்சம் பேருக்கு மேல ஓட் போட்டிருந்தா செகண்ட் பிளேஸ்ல டாப் லிஸ்ட்ல இருந்திருக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். இப்ப அந்த ரெக்கார்டையும் அடிச்சு நொறுக்கி இப்ப petta படம் ரெண்டு லட்சத்துக்கு மேல, அதாவது ரெண்டு லட்சத்தி மூணாயிரம் பேருக்கு மேல ஓட் போட்டு செகண்ட் பிளேஸ்ல இடம் பிடிச்சிருக்கு. ஸோ அதுலயும் வந்து இன்னைக்கு காலையில அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ புக் my ஷோல அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் டூ petta ரெண்டு படங்கள் அதிகமா ஓட் பண்ண படங்களா இருக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். ஸோ அதுலயும் இப்போ வந்து சர்க்கார் படம் இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு தான் சொல்லணும். விஜய் சார் இப்போ தேர்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காரு. ஃபோர்த் பிளேஸ்ல விஸ்வாசம் படம் இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு மேல வந்து ஓட் போட்டிருக்காங்க. ஸோ அது ஃபோர்த் பிளேஸ்ல தமிழ் சினிமால நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ விஜய் சார் வந்து இறங்கி போயிருக்காங்க தான் சொல்லணும். ஸோ சென்னை சிட்டியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தேர்ட் பிளேஸ்ல இருந்து ஃபோர்த் பிளேஸ் போயாச்சு. ஆல் டைம் போஸ்டர் ரிலீஸ் ஓட்ஸ்ல பார்க்கும்போது புக் my ஷோல செகண்ட் பிளேஸ்ல இருந்த சர்க்கார் தேர்ட் பிளேஸுக்கு வந்தாச்சு. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சாரோட ஆதிக்கம் தான் இப்போ அதிகமா இருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் சரி. அது இல்லாம தனிப்பட்ட முறையில இந்த மாதிரி புக் my shows இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ்லயும் பார்த்தாலும் ரஜினி சார் தான் டாப் பிளேஸ்ல இருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.